CSI Cochin பேராயத்தின் மூணார் மறைவட்டத்தினுடைய இளைஞர் ஒருநாள் சிறப்பு முகாம் சூரியநெல்லி CSI கிறிஸ்து ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற்றது. மூணார் KL68 news நேயர்களுக்கு வணக்கம். கொச்சின் பேராயத்தின் மூணார் மறைவட்டத்தினுடைய இளைஞர் ஒருநாள் சிறப்பு முகாம் saved to serve என்ற நோக்கத்தோடு 8/11/2025 சனிக்கிழமை அன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 3:30 மணி வரை சூரியநெல்லி CSI கிறிஸ்து ஆலயத்தில் வைத்து நடத்தப்பட்டது. இந்த முகாமில் CSI Cochin பேராயத்தின் youth general secretary reverend Pradeep George, பேராயத்தின் youth coordinator reverend Wilson ஆகியோரும் கலந்து கொண்டு வாழ்த்துதலை வழங்கினார்கள். இந்த முகாம் பெங்களூரில் உள்ள கிரைஸ்ட் யூனிவர்சிட்டியின் assistant professor doctor new begin மற்றும் அவர்களது குழுவினர்களால் ஆடல், பாடல், ஜெபம் மற்றும் தேவ செய்திகளோடு சிறப்பாக நடத்தப்பட்டது. எல்லப்பட்டி, மாட்டுப்பட்டி, நயமக்காடு, தேவிகுளம், நல்லதண்ணி, வாகுவாரை, மிஷன் வயல், மூணாறு, பள்ளிவாசல் ஆகிய மறைவட்டங்களிலிருந்து 150க்கும் மேற்பட்ட வாலிபர்களும் அந்தந்த சபை ஆயர்களும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் மூணார் மறைவட்டத்தின் பிரசிடென்டாக பாஸ்டர் சங்கர் ஆனந்த்ராஜ், வைஸ் பிரசிடென்டாக மிஸ்டர் சாரதி, ஃபீமேல் செக்ரட்டரியாக மிஸ்ஸஸ் சுபாஷினி, மேல் செக்ரட்டரியாக மிஸ்டர் தனபால், ட்ரெஷரராக மிஸ்டர் எம் பிரபு, ஏரியா கோஆர்டினேட்டராக பாஸ்டர் கிதியோன் ஆகியோர் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இந்த முகாமின் நினைவாக புகைப்படங்களும் எடுத்துக்கொண்டனர். இந்த முகாமை நடத்துவதற்கு மிகவும் உறுதுணையாக இருந்த சூரியநெல்லி CSI கிறிஸ்து ஆலயத்தின் ஆயர் ராபின்சன் அவர்களின் நன்றியுரையுடன் இந்த இளைஞர் ஒரு நாள் முகாம் சிறப்பாக நடந்து முடிந்தது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மூணார் KL68 நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.